வணக்கம், நான் Sutherson Mahesh. காங்கிரஸ் கட்சியில் புதுசாக ஒரு துறை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். என்ன துறை அப்படின்னா, காங்கிரசினுடைய கட்சி சார்பில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இதெல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய இணை பொருளாளராக இருக்கக்கூடிய விஜய் இந்தர் சிங்லா அவர் தான் அந்த குழுவினுடைய தலைவராக இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா முழுவதும் பல இடங்களில் சொத்து இருக்குது. கிட்டத்தட்ட 2000 அசையா சொத்துக்கள் இருக்குது. இந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணணும். இந்த சொத்துக்கள் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுறதுக்கும், இந்த சொத்துக்களை என்ன மாதிரி நாம் வந்துட்டு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியும் இந்த குழு வந்து ஆராய போகிறாங்களாம். இந்த சொத்துக்கள் குறிப்பாக வந்துட்டு கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹூப்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சொத்து. ஸோ இந்த சொத்து காங்கிரஸ் கட்சி அண்டு மதசார்பற்ற ஜனதா தளம் இந்த இரண்டு கட்சிகளுமே அந்த சொத்துக்கு உரிமை கோர்றாங்க. இப்போ கேஸ் அப்படின்றது கோர்ட்டில் இருக்குது. ஸோ இதே மாதிரி பல இடங்களில் சிக்கல் இருக்குது. அது ஆந்திராலேருந்து, குஜராத்லேருந்து, மகாராஷ்டிராலேருந்து, பஞ்சாப்லேருந்து, மேற்கு வங்காளத்துலேருந்து, ஜார்க்கண்ட் வரைக்கும் பல இடங்களில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அது சிக்கலில் இருக்குது. அசல் ஆவணங்கள் பெறதுலையுமே சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ணணும். இந்த சொத்துக்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கணும், ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய சொத்தை கூட வந்துட்டு அது கமர்ஷியல் ரீதியாக வருமானம் ஈட்டக்கூடிய வழியில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லியும் இந்த குழு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்களாம். ஸோ இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, காங்கிரஸ் மாதிரியான ஒரு தேசிய கட்சி, பாரம்பரியமிக்க கட்சி தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துட்டு இருக்கிறதுனால அந்த கட்சிக்கான வருமானம் அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கட்சிக்கு வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த சொத்துக்கள் வழியாக அதை ஒழுங்குமுறைப்படுத்தி அதிலிருந்து வருமானம் ஈட்டி கட்சியுடைய நிதி நிலைமையை மேம்படுத்துறதுக்கான வேலை தான். அதற்காக தான் இந்த விஷயங்களை செய்ய போகிறதுக்காக ஒரு புதுசாக ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.